கர்நாடக அணைகளில் இருந்து 40,000 கனஅடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ள நிலையில் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 16,557 கனஅடியாக அதிகரித்துள்ளது. பில்லூர் அணையில் இருந்து 18,000 கனஅடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் பவானி ஆற்றில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் கர்நாடகாவில் கபினி அணை நிரம்பியுள்ளது. மற்ற அணைகளும் வேகமாக நிரம்பி வருகின்றன. இந்நிலையில் மழையின் தீவிரம் அதிகரித்துள்ளதால் கர்நாடக அணைகளில் இருந்து தமிழகத்திற்கு 40,000 கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் 20,000 கனஅடி நீர்வரத்து இருந்து வருகிறது. ஒகேனக்கல் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பாதுகாப்பு கருதி சுற்றுலா பயணிகள் பரிசலில் செல்ல தருமபுரி மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. இதனிடையே மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 5,000 கனஅடியில் இருந்து 16,557 கனஅடியாக அதிகரித்துள்ளது. அணையிலிருந்து 1000 கனஅடி நீர் மட்டுமே திறக்கப்படுவதால் நீர்மட்டம் வேகமாக அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள பில்லூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழையால் அணையின் மொத்த நீர்த்தேக்க உயரமான 100 அடியில் நீர்மட்டம் 97 அடியை கடந்துள்ளது. தற்போது அணைக்கு வினாடிக்கு 18,000 கன அடி வரை நீர்வரத்து உள்ளதால் இது அப்படியே உபரி நீராக வெளியேற்றப்படுகிறது. இதனால் பவானி ஆற்று கரையோர பகுதிகளான மேட்டுப்பாளையம் மற்றும் சிறுமுகை பகுதி மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு மாவட்ட நிர்வாகம் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்தை ஒட்டியிருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை பெய்து வருவதால் குற்றாலத்தில் அனைத்து அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மெயின் அருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் இரண்டாவது நாளாக சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.
சரி, குற்றாலத்தில் வந்தால் நல்லா கிளைமேட் நல்லாயிருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலான்னு வந்தோம். கிளைமேட் நல்லாயிருக்கு. ரொம்ப மழை பெய்யறதுனால எந்த அருவிலையுமே குளிக்கவே முடியல. எங்கேயாச்சும் வெளியில் குளிக்கலான்ட்டு நேற்றுலேருந்து நாங்களும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோமே, எங்கேயுமே குளிக்கவே முடியல. குளிக்க முடியலன்றதான் எங்களுக்கு பெரிய ஏமாற்றமாக இருக்குது. ஆனால் கிளைமேட் நல்லாயிருக்கு.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.